உங்கள் நன்றிக்கு என் நன்றின்னு சொல்லுவேன். ஏன்னா நன்றி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாகி போச்சு. போ கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே.
பேசி கொல்லாதே ஜாவ் ரே ஜாவ் இந்த வீட்டுக்கு நீ ராஜா. ஞாபகம் இருக்கா?
அது குமரி பெண் படத்தில் ரொம்ப நல்ல பாட்டு.
ஆமா, ஞாபகம் இருக்கா? ம்,
ஜா அவரே ஜா இந்த கேட்டுக்கு நீ ராஜா. அடுத்த வீட்டு பெண்ணில் 4 பாட்டும் ஹிட் ஆச்சு.
ஹிட்டாச்சு.
ஒரு ஜப்பனீஸ் சாங் நானும் எஸ் ஜானகியும் பாடின பாட்டு ரொம்ப பிரபலம் அடைஞ்சது. கியோ நாரா டோங்கியா அப்படின்னு வரும் பாட்டு. ரொமான்டிக் சாங் ஆக்கி அதை devotional verses are converted to romantic song beautifully எடுத்திருக்காரு.
இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கிறேன்.
அது எஸ் ஜானகி அவர்களும் நானும் பாடிய பாட்டு ஒரு வித்தியாசமான பாட்டு, அருமையான டியூன். அந்த ராகத்தில் எம்எஸ் விஸ்வநாதன் ரெண்டு இசையில் ராமமூர்த்தி அவர்களோடு இருந்திருக்கலாம். இந்த அது கரெக்டாக. பட் அருமையான சாங்கு. முத்துராமன் விஜயகுமார் நினைக்கிறேன். அருமையான பாட்டு. இந்த மன்றத்தில் ஓடி வரும்.
ஓடி வரும். உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்ல ரொம்ப பாப்புலரான உங்களுடைய முதல் பாடல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முதல் பாடல் தமிழ்ல ரொம்ப பெரிய ஹிட்டான சாங்
அதான் சொன்னேன், அவர் நல்லால் பூமியிலே ஸ்டார்டிங்கு. ஆனால் அடுத்த வீட்டு பெண்ணில் 4 பாட்டும் ஹிட் ஆச்சு.
ஹிட்டாச்சு.
ஒரு ஜப்பனீஸ் சாங் நானும் எஸ் ஜானகியும் பாடின பாட்டு ரொம்ப பிரபலம் அடைஞ்சது. கியோ நாரா டோங்கியா அப்படின்னு வரும் பாட்டுகள். அஞ்சலி அவர்களை கேட்டேன், இதான உண்மையான ஜாப்பனீஸா வெறும் வார்த்தைகளா? இல்லை இல்லை, நீ கன்சல்ட் பண்ணி தான் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க. அந்த பாட்டு பாடும்போது நான் மேடையில் கச்சேரி நிறைய கொடுத்துருக்கோம் எஸ் ஜானகி அவர்களும் நானும். அப்போது ஆடியன்ஸ் இருந்து சீட்டுகள் வரும், அது பாடுங்க அது பாடுங்க அது பாடுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் தள்ளி போட்டு பாடு வழக்கம். அது உடனே வந்த உடனே பாடுவோம். ரொம்ப பிரபலம் அடைஞ்சது ஜாப்பனீஸ் சாங்.
ஓகே,
அப்புறம் வனிதாமணி என்று பக்கிரிசாமிக்கு பாடின பாட்டு காமெடி ஹம்சத்வனி ராகத்தில் ஸ்வரங்கள் எல்லாம் தமாஷா வரும். அப்புறம் ஒரு வார்த்தை சொல்லணும், கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதாலே கேட்டு கேட்டு செல்லாதே.
பேசி கொல்லாதே. ரவிச்சந்திரனுக்கு ஒரு பாட்டு பாடுனீங்க தெரியுமா? ஜாவ் ரே ஜாவ் இந்த வீட்டுக்கு நீ ராஜா. ஞாபகம் இருக்கா?
அது குமரி பெண் படத்தில் ரொம்ப நல்ல பாட்டு.
ஆமா, ஞாபகம் இருக்கா? ம்,
ஜா அவரே ஜா இந்த கேட்டுக்கு நீ ராஜா அப்படி வரும் பாட்டு. நினைவில்லை, பட் ரொம்ப வெரைட்டி சாங். கண்ணதாசன் கருத்து ரொம்ப 4 காலுக்கு ஒரு வால் சொந்தமா என்ற மாதிரி அருமையான கருத்து அது. பாவமன்னிப்பு படத்தில் காதல் மன்னாதி மன்னன் ஜெமினி கணேசன் அவர்களுக்கு பாடிய பாடல், இரட்டையரின் இசையில் கண்ணதாசனின் கவிதை, காலங்களில் வசந்தம்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு? காலங்களில் அவள் வசந்தம்.
அது என் வாழ்க்கையில் வசந்தமாகவே வீசிக்கொண்டே இருக்கிறது அந்த பாட்டு.
ஒரு தடவை கேட்கலாமா?
அது காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை. இந்த மல்லிகை என்று சொல்றதுதான் கண்ணதாசன் பெருமை. ஏன்னா எத்தனையோ பூக்கள் இருக்கு, மல்லிகையில் இன்டாக்சிகேட்டிவ் ஸ்மெல், அது பியூட்டி, அதான் பியூட்டி. எல்லாத்திலும் சிறந்தவள் என் காதலி என்ற சொல்ற அளவுக்கு பகவத்கீதையிலே பகவான் சொல்ல எல்லாத்திலும் சிறந்தவன் நான் தான் சொல்லி வர்றார் பகவத் பூராவுமே. ஆனால் அதை மையமாக எடுத்து அது ரொமான்டிக் சாங் ஆக்கி அதை devotional verses are converted to romantic song beautifully எடுத்திருக்காரு. அதுக்கு மெட்டமைத்தவர் இசை இரட்டையர்கள். அற்புதமான எனக்கு ஒரு இசைத்துறையிலே நற்புகழ் வாங்கி தந்த பாடல் அதுதான். கவிஞர் ஒரு பாட்டு பாட வச்சார் இல்லை, அது மகாதேவன் இசையில். அது எப்படின்னா, ஏதோ மனிதன் பிறந்து விட்டான், அவன் ஏனோ மரம் போல் வளர்ந்து விட்டான். பியூட்டி பாருங்க, நெகட்டிவ் அப்ரோச் இல்லாமல் பாசிட்டிவ். நன்றி என்னும் குணம் இருந்திருக்கும், நான் ஏன் மனிதன் பிறந்தேன் இருந்திருக்க சொன்னார், இல்லைன்னு சொல்லலை. அதான் பியூட்டி is approach. அதில் அதான் சொன்னேன், எந்த பேட்டியிலும் முடிக்கும்போது நன்றி சொல்லுவாங்க எனக்கு, உங்கள் நன்றிக்கு என் நன்றின்னு சொல்லுவேன். ஏன்னா நன்றி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமாகி போச்சு இப்போ அந்த வகையில். ஸோ கண்ணதாசன் கருத்துக்கள், அவர் ஒரிஜினல் பேர் முத்தையா. முத்து முத்தான கவிதை மழை பொழுந்து உலகுக்கு அளித்து மறைந்தும் வாழுகின்றார் நம் இதயங்களிலே. அதான் என்னுடைய கருத்து.
இரண்டு நண்பர்கள் உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆன இரண்டு பேர் வரப்போறாங்க. ஒருத்தர் ரோச்சிமான், நீங்க ஸ்ரீகாந்த்னு கூப்பிடுவீங்க, ஃப்ரெண்டு.
அவர் ஃப்ரெண்டு ஃபேனு கூட நான் நினச்சிக்கிறேன்.
ஓகே.
Friend fan.
இன்னொருத்தர் மதுசூதன்.
மதுசூதன் என்னுடைய பெரிய தங்கையின் பெரிய பையன்,
ஃபேன் அண்ட் ஃப்ரெண்டு சொல்லலாம் அப்படின்னார். முதல்ல ஃப்ரெண்டு, அப்புறம் தான் ஃபேமிலி. ஸோ சொல்லுங்க.
அவர் என்னை ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறது நான் எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம். அது நான் பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நான் அவரோட பழக ஆரம்பித்த நாளில் அவர்களோட ஒரு சிறந்த மனிதன்றே எனக்கு தெரியாத ஒரு வயதுலேருந்து நான் அவரோட பழக ஆரம்பிச்சிருக்கேன். போக போக தான் ஒரு மிக ஒரு சிறந்த மனிதர், சிறந்த பாடகர், சிறந்த கவிஞர், இப்படி பல சிறப்பம்சங்கள். அவர் எழுதிய ஒரு பணமும் புத்தகத்தில் நான் என்னையும் எழுத செய்தார். அப்போதுக்கு நோவன். அப்போ அவரை பற்றி எழுதினேன், இவர் அற்புதம் என்று. அதாவது is not a poet alone, is not a singer alone, is not a man alone, is not is many. நிறைய பேர் தெரியாது. Is a numerologist also.
அப்படியா? Okay.
Many film theatres are named after by him.
அப்படியா? Okay.
And is a humorologist rather.
அது அப்கோர்ஸ் தெரியுதே, பேசும்போதே தெரியுது.
My nephew, பெரிய தங்கையின் பெரிய பையன், நல்ல குரல். நான் சொன்ன மாதிரி மீண்டும் சொல்லுகிறேன், I like his voice more than my voice.
சின்ன வயசுலேருந்தே வந்து I been very passionate about music.
நீங்க வந்து ஒரு ஒரு லைன் ஒரு ரெண்டு மூணு
Sure. I mean, whatever I mean, I can reproduce to the extent possible.
அதான்
கண்டிப்பாக, ஷூர்.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா.
Very good.
அடுத்த பாட்டு வந்து எல்லா ஜெனரேஷனுக்கும் பிடிச்ச பாட்டு, மாடி மேல மாடி கட்டி.
அது
மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வைத்த சீமானே, hello hello come on come out சீமானே, ஆளு அம்பு சேனை வச்சு காரடிச்சு போரடிக்கும் கோமானே, hello hello come on come out கோமானே.
நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு விடைபெறதுக்கு
Thank you.
நன்றி இல்லை.
முன்னாடி ஒரே ஒரு பாட்டு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடணும். அதோட நான் பிரேக் சொல்லுவேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்க அந்த பாட்டு பாடலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆத்தோரம் மணல் எடுத்து அழகழகாய் வீடு கட்டி,
Aha, what a wonderful song. ஆத்தோரம் மணல் மணல் எடுத்து
நினைவு இருக்கா? நினைவு இருக்கா?
அழகழகாய் வீடு கட்டி தோட்டமிட்டு
ஃபுல்லாக, but I can manage lyrics.
ஆ,
செடி வளர்த்து ஜோராக குடியெடுப்போம்.
10 விரல் மோதிரமாம், பவளமணி மாலைகளாம், எத்தனையோ கனவுகளாம், எவ்வளவோ ஆசைகளாம், அத்தனையும் மறைந்ததம்மா, ஆசை நிலா எரிந்ததம்மா.
நீங்களும் பாடணும் பாடணும்.
இதில் இந்த பாட்டை என்னால் பாட முடியல, எனக்கு வேர்ட்ஸ் நினைவில்லை. பட் ஒரு பாட்டு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எம்எஸ்வி எப்படிப்பட்ட இசையமைப்பாளர். பொன்னென்பேன் சிறுபூவென்பேன் காணும் கண்ணென்பேன் வேறு என்னென்பேன். அதில் கொஞ்சல் இருக்கு, கெஞ்சல் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த மூடு கிரியேஷன். ஸ்ரீதர் டைரக்டர் விசு கிட்ட சொன்னாராம், அவர் சொன்ன வார்த்தை என்ன, விசு எனக்கு காதலர்கள் தனிமையிலே பாடும் பாட தேவை, அதில் ஒய் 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 இதெல்லாம் எனக்கு தேவையில்லை இப்படியே சொல்லலாம். அது ஒரு ரெண்டு வாய்ஸ் தனிமை ஆத்மார்த்தமாக பாடுற பாட்டாக வேணும், தம்பூரா மீட்டியதை போல வேணும் அது சொன்னார். இவர் சொன்னார் தம்பூரான்னு அவர் சொன்னது உடனே எனக்கு டியூனே வந்துடுச்சுன்றாரு. Due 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 due.